The greatest of all time தமிழகத்தில் மட்டுமே சிக்ஸ் டேஸில் one thirty one point seven five crore collect பண்ணியிருக்கு. டே வைஸ் தமிழக பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தோம்னா டே ஒனில் thirty one point five zero crore, day டூவில் டுவெண்ட்டி ஒன் க்ரோர், டே த்ரீல twenty seven point seven five crore, day ஃபோரில் twenty seven point seven five crore, day ஃபைவ்ல thirteen point five zero crore, day சிக்ஸில் ten point seven five crore. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டே சிக்ஸில் டென் க்ரோருக்கும் அதிகமாக வசூல் கொடுத்த ஒரே movie the greatest of all time மட்டும்தான். நம்ம தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன படங்களில் தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் மட்டும் அதிக வசூல் பண்ண டாப் டென் மூவிஸ் லிஸ்ட்டை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பிளேஸில் Leo two hundred thirty point five five crore collect பண்ணியிருக்கு. நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படம் அவைலபிளாக இருக்குது. செகண்ட் பிளேஸில் Ponniyin Selvan part one two hundred twenty two point seven zero crore தமிழகத்தில் கலெக்ட் பண்ணியிருக்கு. அமேசானில் இந்த படம் அவைலபிளாக இருக்குது. நம்ம தமிழ் சினிமாவில் இரநூறு கோடிக்கும் அதிகமான வசூலை தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் மட்டுமே கொடுத்த படங்கள்னால் அது இந்த ரெண்டு படங்கள் மட்டும்தான். தேர்டு பிளேஸில் Jailer one ninety point three five crore collect பண்ணியிருக்கு. அமேசானில் இந்த படம் அவைலபிளாக இருக்குது. ஃபோர்த்து பிளேஸில் Vikram one eighty four point three zero crore collect பண்ணியிருக்கு. ஹாட் ஸ்டாரில் இந்த படம் அவைலபிளாக இருக்குது. ஃபிஃப்த்து பிளேஸில் Baahubali two one fifty point two five crore collect பண்ணியிருக்கு. ஹாட் ஸ்டாரில் இந்த படம் அவைலபிளாக இருக்குது. நம்ம தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் ஒன் ஃபிஃப்டி க்ரோருக்கும் மேலே கலெக்ஷன் கொடுத்த படங்கள்னால் அது இது மட்டும்தான். சிக்ஸ்த்து பிளேஸில் Varisu one forty six point one zero crore collect பண்ணியிருக்கு. அமேசானில் இந்த படம் அவைலபிளாக இருக்குது. செவன்த்து பிளேஸில் Bigil one forty four point six zero crore collect பண்ணியிருக்கு. அமேசானில் இந்த படம் அவைலபிளாக இருக்குது. எயித்து பிளேஸில் Master one forty two point five zero crore collect பண்ணியிருக்கு. ஜி ஃபைவ்ல இந்த படம் அவைலபிளாக இருக்குது. நைன்த்து பிளேஸில் Ponniyin Selvan part two one forty point seven zero crore collect பண்ணியிருக்கு. அமேசானில் இந்த படம் அவைலபிளாக இருக்குது. டென்த்து பிளேஸில் the greatest of all time one thirty one point seven five crore six டேஸில் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த கோலிவுட்டோட டாப் டென் தமிழக பாக்ஸ் ஆஃபீஸ் லிஸ்ட்டில் டென்த்து ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை சிக்ஸ் டேஸ்லேயே தி கோட் செட் பண்ணியிருக்கு. ஃபைனலாக தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் தி கோட் எவ்வளோ கலெக்ஷனை ரீச் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இந்த டாப் டென் லிஸ்ட்டில் இருக்கிற டாப் டூ மூவிஸ் இருக்குல்ல, Leo and Ponniyin Selvan part one, இந்த ரெண்டு படங்களை விடவே வீக் டேயில் தி கோட் தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் சூப்பரான பர்ஃபார்மன்ஸை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நியூ ரெக்கார்டை தி கோட் செட் பண்ணுறதுக்கான சான்சஸும் ரொம்பவே இருக்குது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.